ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். மகாபாரதம் இது பல வகையான குறுங்கதைகளை கொண்ட ஒரு பெரும் தொகுப்பு என்றே கூறலாம். திரைப்படங்களிலும் ஊடகத் தொடர்களிலும் காட்டப்படுவது போல மகாபாரதமானது பாண்டவர்களையும் கௌரவர்களையும் பற்றி மட்டும் கூறும் காவியம் அல்ல. ஊழிக்காலம் தோன்றியதிலிருந்து, தேவர்கள் அசுரர்கள் தோன்றியதிலிருந்து, இயற்கையும் மனிதமும் தோன்றியதிலிருந்து என அனைத்தையும் கூறி அதில் எந்த ஒரு கருப்பொருளை எடுத்தாலும் கதைக்குள் கதை என பல கதைகளை அடர்த்தியாக கொண்ட ஒரு பெரும் காவியமே மகாபாரதம். அதேபோல் அன்பு, வீரம், துரோகம், காதல், சாபம், சூழ்ச்சி, ஏமாற்றம் என பல உணர்வு பூர்வமான சூழலையும் படிப்பவர் மனதில் புகுத்துவதும் இக்காவியத்தின் தனிச்சிறப்பு என்றே கூறலாம். அந்த வகையில் மகாபாரத காவியத்தில் பல காதல் கதைகளும் உண்டு. குழந்தையை பெற்று வானுலகம் செல்லும் அப்சரஸ்களின் காதல், அரச முறையாய் படையெடுத்து சென்று கவர்ந்து வரப்பட்டு அதன் பின் தோன்றும் இளவரசிகளின் காதல், இணையா காதல், இணைந்தும் தோற்ற காதல், பயணக்காதல், போர்க்காதல், மோகக்காதல், பாரா காதல், கனவு காதல் என மகாபாரதத்தில் காதல் கதைகள் பல. தெய்வங்கள், அப்சரஸ்கள், ரிஷிகள், அரசர்கள், வீரர்கள், எளியவர்கள் காதல் என காவியத்தில் காதல் கதைகள் அதிகம். அதில் உயர்ந்த காதல் என்று நீங்கள் எதை கூறுவீர்கள்? நளன் தமயந்தியின் காதலா? சத்தியவான் சாவித்திரியின் காதலா? ஊர்வசி புரூரவன் காதலா? அம்பை சால்வனின் காதலா? கங்கை சாந்தனு மன்னனின் காதலா? கிருஷ்ணர் ருக்மணியின் காதலா? துரியோதனன் பானுமதியின் காதலா? இல்லை அரசல் புரசலாய் பாரத காவியத்தில் கூறப்படாத கர்ணன் திரௌபதியின் காதலா? இதில் எது உங்களை மிகவும் கவர்ந்த காதல் கதை? நான் இன்னைக்கு இந்த பதிவுல எனக்கு மிகவும் பிடித்த, அதிகம் கண்டிராத, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு மகாபாரத காதல் கதையை சொல்றேன். இந்த பதிவை முழுமையா கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடித்த மகாபாரத ஜோடி யார் என்பதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஒவ்வொருத்தர் ரசனையும் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
மகாபாரதத்தில் எத்தனை எத்தனையோ காதல் கதைகளை கேட்டிருப்போம், படித்திருப்போம். அதில் அதிகம் என்னை கவர்ந்தது என்றால் அது ஒரு அழகான ஒருதலை காதலே. ஆம், அதுவும் அந்த காதல் திருமணத்திற்கு பின் தன் மனைவியின் மீதே தோன்ற, அதை அவள் தன் வாழ்நாள் முழுவதும் உணராமலேயே போக, கடைசியில் அவளால் இறக்கும் தருவாயில் இறுதி மூச்சில் மட்டுமே அறிந்து கொள்ளப்பட்ட நெஞ்சை துளைத்த தெய்வீக காதல் அது. அவளோ தன் முழு அன்பையும் ஒருவன் மீது செலுத்தினாள். அந்த ஒருவன் அவளின் அதீத அன்பை அறிந்தும் அறியாதது போல் வேண்டுமென்றே நடித்தான். ஆனால் அவளின் அந்த அன்பு எனக்கும் கிடைக்காதா என ஏங்கி தவித்து வாழ்நாள் முழுதும் காத்திருந்தவன் இன்னொருவன். ஏன் இந்த முக்கோண காதல் கதை? யார் இந்த மூவர்? வேறு யார்? எல்லாம் அர்ஜுனனும் திரௌபதியும் பீமனுமே. ஆம், திரௌபதி கொண்ட காதல் அர்ஜுனன் மீது. அதை அவன் வேண்டுமென்றே அறியாதது போல நிராகரித்து நடித்தான். ஆனால் அவளின் அந்த அன்பு எனக்கும் கிடைக்காதா என ஏங்கித் திரிந்தவன் பீமன் மட்டுமே. அதுவும் சில காலமாய் அல்ல, இறுதி வரை தன் வாழ்வின் கடைசி மூச்சு வரை அவளின் அன்பிற்காக காத்திருந்தவன் பீமன் மட்டுமே. ஆம், மகாபாரத காவியத்தில் பெரிதும் அறியப்படாமல், உணரப்படாமல், பேசப்படாமல் போன எதையும் எதிர்பார்க்காத காதல் என்றால் அது பீமன் திரௌபதியின் மேல் கொண்டிருந்த அந்த அதீத ஒருதலை காதலே. ஏன் திரௌபதி அதிகம் விரும்பிய அர்ஜுனனை காட்டிலும் மற்ற 4 பாண்டவர்களை காட்டிலும் திரௌபதியை அதிகம் நேசித்தவன் பீமனே. பொதுவாக மகாபாரதத்தில் பீமன் என்றால் சாப்பாட்டு ராமன், மல்யுத்த வீரன், அடிதடி, உதை, கதாயுதம் என அவனின் வீரமும் பலமுமே அதிகமாக பேசப்பட்டதால் என்னமோ அவனின் காதலானது ஒரு பேசா பொருளாகவே போனது. அவனின் அந்த உயர்ந்த உண்மை அன்பின் வெளிப்பாடுகளெல்லாம் யாதெனில், முதன் முதலாய் திரௌபதியின் சுயம்வரத்தின் போது வில் அம்பினால் அவளை வென்றவன் என்னவோ அர்ஜுனன்தான். ஆனால் வெல்லப்பட்ட அவளை இல்லம் கூட்டிவர கூடியிருந்த அனைத்து அரச இளங்குமாரர்களை தோற்கடித்த வீரன் பீமனே. அன்று யுத்தத்தில் மண்டப தூண் ஒன்று இடிந்து திரௌபதியின் மேல் விழப்போக அந்த தூணை தாங்கி பிடித்து திரௌபதியின் உயிரை காத்தவன் பீமனே. ஆனால் அப்போது வரை பீமன் திரௌபதியை தன் சகோதரன் மனைவி என்றே பாவித்தான்.
ஆனால் என்று திரௌபதியை தன் அன்னை ஐவரும் பங்கிட்டு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்றாளோ, என்று அவள் பாண்டவர்கள் ஐவரின் அதிகாரப்பூர்வ மனைவியானாளோ, அன்று முதல் திரௌபதியை அதிகம் நேசித்தவன் பீமனே. அது மட்டுமா, சூதாட்ட நிகழ்வில் திரௌபதியை தருமர் பந்தயமாய் வைத்து ஆடியதைக் கண்டு மனம் கொதித்த அவன் அண்ணனென்றும் பாராமல் தருமனின் கைகளை எரிப்பேன் என்றான். அன்றைய தினத்தில் திரௌபதிக்கு நிகழ்ந்த அக்கிரமங்களை எல்லாம் கண்டு அவளின் மற்ற கணவர்கள் எல்லாம் வாய் மூடி அமைதியாய் மௌனம் சாதிக்க அவர்களுள் பீமன் எனும் ஒருவன் மட்டுமே அன்று அவளுக்காய் குரல் கொடுத்தான். நன்கு யோசித்தால் அந்த நிகழ்வில் நிறைந்த சபையில் திரௌபதிக்கு ஆதரவாய் பேசிய மூவர் விதுரரும் விகர்ணனும் பீமனும் மட்டுமே. அர்ஜுனனும் கூட அன்று பீமனை அமைதிப்படுத்தவே முயன்றானே தவிர திரௌபதியின் துன்பத்திற்கென அவளுக்காய் வாதாடவே இல்லை. அதோடு மட்டுமல்லாமல் பாஞ்சாலியின் ஆடையில் கை வைத்த துச்சாதனனின் நெஞ்சை பிளப்பேன் என்றும் தொடையில் உட்காரு அடிமையே என்ற துரியனின் தொடையை தகர்ப்பேன் என்றும் சபதம் ஏற்று அதை நிறைவேற்றியும் காட்டியவன் பீமனே. உண்மையில் அன்று திரௌபதியின் மானத்தை காக்க முடியாமல் போனதற்கென தேம்பி தேம்பி அழுத ஒரு மா வீரன் பீமன் மட்டுமே. வனவாசத்தின் போதும் அப்படியே தரை தொடாத திரௌபதியின் பாதம் காடு மலை மேட்டில் நடந்து சிவப்பதைக் கண்டு அவளை தோளிலும் கரத்திலும் தாங்கி நடந்தவன் பீமன். குபேரனின் தோட்டத்தில் பூத்திருக்கும் சௌகந்திய மலர்கள் வேண்டும் என திரௌபதி ஆசைப்பட்ட போதும் சற்றும் தாமதியாமல் அவளுக்கென நெடும் தூரம் பயணித்து வாயுபுத்திரன் அனுமரால் சோதிக்கப்பட்டு அவளுக்கென தன் காதலிக்கென தன் மனைவிக்கென அந்த மலரை பறித்து வந்தவன் பீமனே. ஜெயத்ரதன் எனும் ஒருவன் திரௌபதியை கடத்தி கொண்டு போன சமயம் அவனுடன் போரிட்டு திரௌபதியை மீட்டவனும் அவனே. அன்று மற்ற பாண்டவர்களும் ஜெயத்ரதனுடன் சண்டையிடத்தான் செய்தனர். ஆனால் அவனை தோற்கடிக்க காரணமாக இருந்தவன் பீமன் மட்டுமே. பின் பாண்டவர்களின் அஞ்ஞாத வாசத்தில் விராட நாட்டில் கீசகன் எனும் அரச புத்திரன் நிறைந்த சபை ஒன்றில் திரௌபதியின் கூந்தலை பற்றி அவளை எட்டி உதைத்தான். அச்சமயம் கூட அந்த சபையில் இந்நிகழ்வையெல்லாம் நேரில் கண்டு கொண்டிருந்த தருமர் வேண்டுமென்றே அமைதி காத்தார். அப்போதும் அவளுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதி கண்டு கொதித்தவன் பீமன் மட்டுமே. கூடவே திரௌபதியின் அந்த அவமானத்திற்கு கீசகனுக்கு தண்டனை அளிக்க துணிந்தவனும் பீமனே. ஆம், திரௌபதியும் அன்று நான் எதை கேட்டாலும் மறுக்காதவர் என் பீமன் மட்டுமே என்று பீமனிடமே சென்று தன் அவமானம் குறித்து கூறினாள். கூறி கீசகனை கொல்வீரா எனவும் வேண்டினாள். பீமனும் அவ்வாறே தன் அன்பு மனைவியின் அந்த வேண்டுதலை நிறைவேற்றினான். அது மட்டுமா, மகாபாரத யுத்த முடிவில் பீமன் தான் ஏற்ற சபதத்தின்படியே தன் மனைவியை அவமதித்தவர்களான கௌரவர்கள் 100 பேரையும் கொன்றான். துச்சாதனனின் மார்பை பிளந்து இரத்தத்தை குடித்தான். துரியனின் தொடையையும் தகர்த்தான். 13 ஆண்டுகளாய் முடியப்படாமல் இருந்த திரௌபதியின் கூந்தலை முடியவும் செய்தான். இப்போது சொல்லுங்கள், உண்மையில் பாண்டவர்களுள் திரௌபதியின் மீது அதிக காதல் கொண்டிருந்தது யார்? அவளை பாதுகாத்தது யார்? அவள் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றியவர் யார் என்று. எல்லாவற்றிற்கும் மேலாய் யுத்தத்தில் வென்று பல ஆண்டுகள் சென்று பரீட்சித்துவிற்கு முடிசூட்டிவிட்டு கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாக்களை கொண்ட திரௌபதியும் பாண்டவர்களும் யோக நிலைக்கென மேருமலையில் பயணித்த சமயம் முதலில் தரையில் வீழ்ந்து இறந்தவள் திரௌபதியே. அப்போதும் அவளை யாருமே திரும்பி பார்க்காமல் செல்ல அதில் பீமன் மட்டுமே அவளை தாங்கி பிடிக்க எத்தனித்தான். அது மட்டுமா, அவன் மட்டுமே தருமரிடம் எப்பாவமும் அறியாத இப்பெண் ஏன் முதலில் வீழ்ந்து மரணித்தாள் என காரணம் கேட்டான். அதற்கு தருமரோ, இவள் நம் ஐவருள் அர்ஜுனனை மட்டுமே அதிகம் விரும்பினாள், அது இவள் செய்த பாவமாகும், ஆகையால் இவள் முதலில் இறந்தாள் என்றார். ஆனால் அச்சமயம் கூட அவள் அதிகம் விரும்பிய அர்ஜுனன் திரௌபதி ஏன் இறந்தாள் என்று காரணத்தை கேட்கவே இல்லை. ஒருவேளை திரௌபதி அப்போதேனும் தன் வாழ்வின் அந்த இறுதி நேரத்திலேனும் அந்நிகழ்வைக் கண்டு தன் மனதில், பீமரே, என் வாழ்க்கையில் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்தவர் நீர், என் அவமானத்திற்கென பழி தீர்த்தவர் நீர், என்னை எக்காலமும் பாதுகாத்தவர் நீர், என் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றியவர் நீர். ஆனால் இறுதி வரை நான் உம்மையும் உம் அன்பையும் உம் ஏக்கத்தையும் புரிந்து கொள்ளவே இல்லை. நான் அர்ஜுனன் மீது கொண்டிருந்த கண்மூடித்தனமான அன்பினால் எல்லைகளற்ற உம் அன்பை பார்க்க தவறினேன்.
என்னவரே, அடுத்த ஜென்மத்திலாவது நீர் மூத்தவராய் பிறப்பீராக என கண்மூடி வருத்தத்தில் மரணித்திருப்பாளோ என்னமோ. இப்படி மகாபாரத காவியத்தில் அதிகம் எழுதப்படாமல் மனதால் புரிந்து கொள்ள மட்டும் வெளிப்பட்ட ஒரு காதல் பீமன் திரௌபதியின் மேல் கொண்ட காதலாகும். எனக்கு மகாபாரதத்தில் பிடித்த ஒரு அழகான காதல் கதை அது பீமன் திரௌபதியின் மேல் கொண்ட காதலாகும். ஓகே நண்பர்களே, உங்களுக்கும் மகாபாரதத்தில் எந்த ஜோடி மிகவும் பிடித்தமான காதல் ஜோடி என்பதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.